வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா theni மாவட்டம் சில்ல மரத்துப்பட்டி இங்கே உள்ள பட்டுப்பூச்சி வளர்ப்பு அங்கே தான் வந்திருக்கோம். இது வச்சுருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் சுதாகரன் அவங்க தான். இங்கே அண்ணன் வந்து கோவிந்தராஜ் அண்ணன் வந்து சுமார் ஒரு 6 வருஷமாக அவங்க தான் இதை பராமரிச்சுட்டு வராங்க. அந்த அண்ணனே பட்டுப்பூச்சி வளர்ப்பதுக்கு உள்ளே கூப்பிட்டு போய் காமிச்சாங்க. இதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக எடுத்து சொன்னாங்க. இப்போ வந்து புழு வந்து சாப்பிட்டுட்ருக்கு, மல்பெரி இலையை வந்து சாப்பிட்டுட்ருக்கு. அதுவும் இல்லாமல் நல்லா பராமரித்து வச்சுருந்தாங்க. நல்லா பராமரிக்கிறதுனால தான் பட்டு அதிகமாக எடுக்க முடியும் அப்படிங்கிறத சொன்னாங்க. அது மாதிரி நாங்களும் அதை பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். கோவிந்தராஜ் அண்ணன் என்னென்ன சொல்கிறாங்கன்னு வாங்க கேட்கலாம்.
ஒரு 36 மணி நேரம் வந்து ஸ்டாப் நிற்கும்.
ஆ.
ஸ்டாப் முடிஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் மறுநாள் கிளைமேட்டை பொறுத்து அந்த இப்படி மோடமாக இருந்துச்சின்னு சொன்னால் லேட்டாகும்.
ம். ம். ம்.
நல்ல வெயில் இருந்துச்சின்னு சொன்னால் அந்த 36 மணி நேரத்தில் தோல் உரித்து க்ளீனாக
ம். 36 மணி நேரத்துலேயே வந்துடும்.
வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இற வச்சுக்கலாம்.
ஆ, இதையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ரிட்டனு.
எப்படி க்ளீன் பண்ண அப்படியே தான் இருக்கும்.
அதுக்கு மேலே மேலே அப்படியே ஏறாது.
அதுக்கு மேலே இந்த பவுட்ரு
அது என்ன பவுட்ரு போட்டிருக்கீங்க? பவுட்ரு இது வந்து என்ன யூஸு? என்னையா
அவங்க
எடுத்து காட்டுறாங்க.
இது வந்து ஊசி நாசின்ற ஒரு பவுட்ரு. இது ஊசி ஈக்கி.
ஊஸ். சரி.
இது
புழுவுக்கு நோய் வராமல் இருக்கிறதுக்காக.
வந்து விஜிதா கிரீன்
ம்.
சொல்லி இது வந்து அதுக்கு புத்துணர்வு ஒரு ஊட்டச்சத்து மாதிரி. இது போட்டாலே அதுக்கு சுதாரிப்பு வரும்.
ம். சத்து, அதுக்கு புழுவுக்கு சத்து மாதிரி.
சத்து மாதிரி.
இது வந்து எல்லா இடத்துலையும் பயன்படுத்தலாமா இல்லை இங்கே மட்டும்தான்
இங்கே மட்டும் இதுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும்.
இல்லை இல்லை, இப்போ இந்த மாவு இது சொல்கிறீங்களா, இது எல்லா ஊர் சைடும் பயன்படுத்துவாங்களா அப்படின்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லா இடத்துலையும் பட்டுப்புழு மல்பெரி எங்கெங்கே இருக்கோ பட்டுப்புழு அத்தை எல்லா இடத்துலையும் பயன்படுத்துவாங்க.
இதை கண்டிப்பாக பயன்படுத்தணும். பட்டுப்புழு சரி சரி.
இது வந்து சுண்ணாம்பு கிடைக்கல.
ம். ம்.
இது வந்து இப்போ இந்த கடையில் விற்கிற சுண்ணாம்பு வாங்கி வச்சிருக்கு. இது முதலுதவி மருந்தே சுண்ணாம்பு தான்.
முதலுதவி சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு எப்படி மேலே இதுலேயே போட்டுருவீங்களோ?
அப்படியே டேரெக்டாகவே போடலாம்.
ம். இந்த புழு வளர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்? புழு வளர்ந்து புழுவை பிரிக்கணும்னா பஞ்சு எடுத்து நம்ம பிரிக்கணும்னா
இது வந்து எடுக்கணும்னு சொன்னால் ஒரு 25 நாளையில் முடிஞ்சிடும்.
25 நாள் தான் ப்ராசஸ்.
இப்போ எந்த கண்டிஷனில் இருக்குண்ணே? இப்போ போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்?
இப்போ வந்து ஃபோர்த்து ஸ்டாப் நிற்க போகுது. நாலாவது மோல்டு ஸ்டாப் நிற்கிது அப்படின்னு சொன்னால் 1.5 நாள், அந்த 36 மணி நேரம், 48 கூலிங் ஆயிடுச்சு, 48 மணி நேரம் கூட ஆயிரும்.
நாலாவது ம்.
ஒரு கோடைக்கு தான் இது வந்து கரெக்டாக இருக்கும். குளிருக்கு வந்து கூட கொஞ்சம் நாள் எடுத்துக்கணும்.
எடுத்துக்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி இருக்கு.
அப்படியே இது மேலே வந்த நிமிஷம் பழையபடி இந்த பவுடரை கொடுத்துட்டு அப்படியே நம்ம இறைய வச்சுக்கிற வேண்டிய.
ம். இதுக்கு வந்து லைட்டு கீட்டு எதுவும் கட்டக்கூடாது.
லைட்டு தேவையில்லை, தேவையில்லை.
தேவையில்லை.
ஹீட்ரு வைக்கிறதுக்கு லைட்டு ஹீட்டுக்கு போடலாம், நாங்கள் போடுறது கிடையாது.
ம் ம்.
இந்த புழுவுக்கே.
அந்த ஹீட் இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் இதாகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த மீட்ரு வச்சு பார்த்து இவ்வளோதான் இருக்கணும், 25லேருந்து 30 இருக்கணும், அந்த மாதிரி ஒரு இது இருக்குது.
ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி வச்சு
இதெல்லாம் நீங்கள் எங்கே ஏற்றுமதி பண்ணுவீங்க?
இங்கே மார்க்கெட் இங்கேயே வந்துருச்சு. தேனிக்கே, தேனி, கோயம்புத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், பல இடங்கள்ல இருக்குது.
இங்கேயே இருக்கா? தேனியிலே இருக்குல்ல. இப்போ நீங்கள் புழு எடுத்தீங்கன்னா ஒரு புழு ரேட்டா இல்லை எப்படி ஒரு கிலோ கணக்கா?
ஓசூர். 100க்கு கிலோ கணக்கு மாதிரி எடையை போட்டு நிறுத்த கொடுப்பாங்க. 400 கிராம் ஒரு தட்டுக்கு போடுவாங்க.
ஆ ஆ. சரி சரி சரி.
10 தட்டு, 10 தட்டுன்னு சொன்னால் 100 வாங்குறோம்னு சொன்னால் 10 தட்டு.
ம் ம்.
முந்தி 40,000 சொன்னாங்க.
ஒரு தட்டா?
ஒரு 100 புழு, 100 முட்டை தொகுதியினுடைய தரம் 40,000 சொல்லி இப்போ 60,000 வரைக்கும் சொல்கிறாங்க.
ஆ ஆ. சரி சரி. இதை நீங்கள் 70 20 25 நாள்லேருந்து 35 நாள் வரைக்கும் வளர்த்து.
இல்லை இல்லை, இப்போ புழு அவங்களே நான் எங்களுக்கு புழுவை ரெடி பண்ணி 2 ஸ்டாஃப் நிப்பாட்டி அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு கொடுப்பாங்க. எங்கிட்ட வந்த பின்னாடி 3 நாள் 2 6.5, அடுத்து ஒரு 3 நாள், மொதல் 3 நாள் முடிஞ்சு இப்போ ரெண்டாவது மூணாவது நாள் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
இன்றைக்கி கூட முடியுது.
ம் ம் ம்
இந்த 6.5 முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஸ்டாப் நின்றுக்கிறேன்.
ம்
அடுத்து நம்ம அந்த 36 மணி நேரம் கழித்து நம்ம ரெடி பண்ணி மருந்து அடித்து பவுடர் அடித்து இறை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் 12,000 6 நாள் விடாமல் வச்சிட்டோம்னு சொன்னால் 12,000 முடிஞ்ச நிமிஷமே அது கூடு கட்ட ஆரம்பிச்சிடும்.
ம். கூடு கட்ட ஆரம்பிக்கி. அதான் நீங்கள் 40,000க்கு இந்த புழு ஒரு செட்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
100 இடம்னு சொல்கிறீங்க.
சரி, இப்போ
அது ஆ
40,000 புழு, அதாவது 100ன்றது 3000த்தில் இருந்துச்சு, 4000த்தில் இருந்துச்சு, இப்போ 5000 வரைக்கும் இருக்குது.
ஆ ஆ. ம் ம் ம்
ஒரு 5000 5500 ரூபா கொடுத்து வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் கூடு எடுத்து 100க்கு 100 எடுத்துட்டோம்னு சொன்னால் ஒரு கிலோ வந்து 500 ரூபா.
ம் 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 ம். 500 ரூவா.
ஒரு 100 முட்டை தொகுதிக்கு 100க்கு 100 100க்கு 100 எடுத்துட்டோம்னு சொன்னால் 100 கிலோ, 100 கிலோ 500 ரூபாண்டா கணக்கு போட்டு பார்த்துக்குங்க எவ்வளோ வரும்?
ம் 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 ம்.
பைத்தர 5, 50,000 ரூபா.
50,000 ரூபா.
அதே இது 200 வாங்கி வச்சு 200 எடுத்தோம்னு சொன்னால் 1 லட்ச ரூபா.
ம். 1,00,000 ரூபா.
1 லட்ச ரூபாயில் வந்து 50,000 செலவு எனக்கு வரும்.
செலவு போயிடும் பாதி.
50,000 செலவு எனக்கு வரும்.
ம் ம்
அது போக பாக்கி இப்போ இந்த 100 வாங்கியிருக்கோம்ல, 100க்கு வந்து 100க்கு 100 எடுத்தோம்னு சொன்னால் அது ஒரு
ம். 50,000த்துக்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க. ஆ.
50,000 கிடைக்கும், வருமானம் வரும்.
ம்.
50,000 25,000 ரூபா செலவு எனக்கு லாபம் கிடைக்கும்.
செலவு போயிடும். 25,000 உங்களுக்கு லாபம். 25 நாளில்.
ஆமாம் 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 ஆமாம்.
25 நாளில். அடுத்த ஒரு இது எடுத்திருக்கீங்க. 25 நாளில் எடுத்துருக்கீங்க.
25 நாள்
ரிட்டர்ன் எடுக்கிறது அடுத்து அடுத்து எடுக்கிறது.
அடுத்து எடுக்கிறது அந்த 25 நாள் நம்ம முடியுதுல, அங்கிட்ட ஒரு வாரத்தில் மருந்து அடித்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே பழையபடி நம்ம புழுவை
ம். ம். எல்லாமே கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் புதுசாக.
எடுத்துக்கலாம். மருந்து அடித்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே புழு இறக்கிடலாம்.
ஆ ஆ ஆ. இதுக்கு வந்து பராமரிக்கிறதுக்கு வந்து எத்தனை ஆள் தேவை?
புழு இறக்கி
இப்போ எத்தனை அடி போட்டிருக்கீங்க? 50க்கு 10 20 இருக்குமா அந்த செட்டு வந்து?
ஆமாம், இது 50க்கு 20 வச்சுக்கோங்க.
50க்கு 20னா இது பராமரிக்கணும்னா எத்தனை ஆள் வேணும்? ஒரு ஆளே நீங்கள் ஒரு ஆளே பார்த்துக்கிடுவீங்களா?
இல்லை இல்லை இல்லை, பார்க்க முடியாது.
ஆ. ம்.
அந்த ஃபஸ்ட்டு ஸ்டாப் மோல்டு நிற்க வரைக்கும் ஒரு ஆள் பார்க்கலாம்.
ம் ம்.
அடுத்து வந்து
ம்.
ரேக்கை மாற்றணும், ஏன்னு எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம்ல, எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது ஒரு 2 பேர் தேவைப்படும்.
ம். கூட 2 பேர் வேணும். ம் ம் ம்.
அதை வச்சு அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்க முடியுங்க.
ம் ம்.
அவங்க ஒரு இப்போ வந்துட்டாங்க இந்த ஸ்டாப்புக்கு வந்து இப்போ ஒரு 3 2 6, அடுத்து ஒரு 6 நாளைக்கு 6 2 12,
ம். ம்.
12 6 18, 20 ஆள் வந்துடும்.
18, 20.
ஏன் நான் இல்லாமல் 20 ஆளுக்கு என்ன ஆச்சு?
நீங்கள் இல்லாமல்
300 ரூபா சம்பளம் வாக்கல ஆச்சு, என்ன ஆச்சு?
6000 ரூபா ஆயிடுச்சு.
6,000 ரூபா ஆகுது.
6000 ரூபா ஆச்சு அவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கு அடுத்து அந்த ரேக்குல இருக்க டஸ்ட்டை பூரா அள்ளி மாற்றணும்.
ம். ம். ம் ம்.
அதுக்கு ஒரு 6 ஆள் தேவைப்படும்.
ம் ம். அதுக்கு ஒரு 2,000 ரூபா.
6 3 18, 2000 ரூபா.
ம். ம்.
கூடு பிரிக்கிற அன்னைக்கு ஒரு 8 ஆள் தேவைப்படும்.
ம். ம் ம்.
எம்மூணு 24.
ம். 2,500 ரூபா.
ஆமாம், 10,000 ரூபா.
10,000 ரூபா செலவு மட்டும். அது போக நீங்கள் இதை அறுத்து போடுறது செய்கிறது உங்களோட இது.
10,000 ரூபா பிறகு அதுக்கு இப்போ இதை மட்டும் தானே கூட்டிங்க, மொதல் கூட்டினால சேர்த்து கூட்டுங்க.
ம் ம் ம்.
எப்படியும் ஒரு 20 ரூபா 25 ரூபா கணக்கு வந்துடும்.
ம்.
மருந்து உரம் எல்லா வேலையும் வந்துடும்.
ம். ம் ம்.
ஆனால் என்ன ஒரு இது 200 வச்சு எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால்,
ம்.
200க்கு 200 எடுக்கிறோம்னு சொன்னால் 1,00,000 ரூபாய்க்கு வருமானம் வருதுன்னு சொன்னால் 50,000 50,000 எந்த மாதத்தில், ஒரு மாதத்துக்கு ஒரு வெள்ளாமன்னு கூட வச்சுக்கிடுவான்.
ம் ம் ம்.
ஒரு மாதத்தில் எப்படி 50,000 ரூபா ஒரு விவசாயம் எடுக்க முடியும்?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக முடியாது.
எடுக்க முடியாதுல்ல.
3 மாதம் 4 மாதத்துக்கு ஒருக்கா தான் அப்படி எடுக்க முடியும்.
அதுதான் 4 மாதம் ஆகும்.
ஆமாம்.
4 மாதம் ஆகும்.
ம்.
இந்த காய்கறி வெள்ளாமைன்னு சொன்னால் இது வந்து
இது இடையில இடையில நம்ம போட்டுக்கிடலாம். மற்ற வெள்ளாமை எல்லாமே 3 மாதம் 4 மாதம் குறையாம தான் இருக்கும்.
வர
இப்போ இந்த இதில் போட்டிருக்கீங்களா, இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, இது எத்தனை நாளைக்கு ஒருக்கா வளரும்? இது எவ்வளோ நாள் இது வச்சுருக்கேனே?
இது வந்து 4 அடி அகலம், 2க்கு 2 அகலம் வந்து 4 அடி, 2 அடிக்கு ஒரு நாற்று வச்சது.
ம் ம் ம். ம்.
இதை வந்து அறுத்து விடுறோம் அப்படின்னு சொன்னால்,
ம்.
ம் ம்.
அறுத்து இந்த போன பேஜுக்கு அறுத்தது. இது வந்து போன பேஜுக்கு அறுத்தது.
ம். இப்போ 20 நாள் 25 நாள் இருக்குமா?
இன்னொரு 20 நாளையில் அறுக்கிற மாதிரி 40-45 நாளையில்.
அறுவடைக்கு அறுக்கிற மாதிரி. ம். அடுத்தடுத்து தழை வந்துடும்.
ஆமாம், 70 நாளைக்குள்ளே அந்த தளிரை காலி பண்ணு, இலை காலி பண்ணு.
ம் ம்.
70 நாள் 80 நாளைக்கு மேலே போச்சுன்னு சொன்னால் அது சத்து குறைவாயிரும்.
ம்.
சரி சரி சரி.
அப்போ
இப்போ இந்த ரூம் இருக்குது. இந்த ரூமில் வந்து எத்தனை புழு இருக்குங்க ஒரு எண்ணிக்கைக்கு?
எண்ணிக்கைக்கா இதில் 200 வச்சு எடுக்கலாம்.
ம். 200 புழு தான் இருக்குங்களா?
200 புழுவுன்றது 100க்கு சொன்னேன் இல்லை, 100க்கு 40,000.
ஆ. ஆ. ஆ.
100 முட்டை தொகுதின்றது வந்து 40,000 புழு அவங்க கொடுப்பாங்க.
ஆ. சரி சரி சரி.
இப்போ வந்து 60,000 என்னான்றது தெரியல, அந்த புள்ளி விவரம் நமக்கு தெரியல.
சரி, அப்போ 40,000 புழு மேக்ஸிமம் இருக்குது இதில்.
40,000 அவங்க கணக்கே, 100க்கு 40,000.
ஆ.
இந்த 40,000 புழுவை வளர்த்து நம்ம லாபம் பார்க்கணும்.
லாபம் பார்க்கணும். ம்.
அதில் என்னன்னு சொன்னால் 100க்கு 100 அப்படின்னும் போது 100 முட்டை தொகுதிக்கு 100 கிலோ எடுக்கணும்.
ம் ம் 100 முட்டை சொல்லி 40,000 புழுவுக்கு 100 கிலோ பட்டு எடுக்கணும்.
100 கிலோ எடுக்கணும்.
எடுத்தால் தான் நமக்கு கட்டுப்படி ஆகும்.
கட்டுப்படி ஆகும். அது கீழே கம்மியாக இருந்துச்சுன்னு சொன்னால்
பராமரிப்பு கம்மியாக இருந்தால் அது தக்கன குறையும்.
குறையும்.
ம்.
ஏல்டு வரலன்னு சொன்னால் விவசாயிகளுக்கு வந்து கையை பிடிக்கும், நஷ்டம் வரும்.
நட்டம்தான். ம்
ஏன்னு சொல்கிறீங்க, இதில் நோய் தொற்று அது இதுன்னு பரவி இதாச்சுன்னு சொன்னால் லட்சக்கணக்கில் அடியாகும்.
ம் ம். செலவாகி போகும்.
இப்போ மாதம் 50,000 ரூபா கிடைக்கிறது விவசாயிக்கு 1 லட்ச ரூபா நஷ்டம் வரும்.
ம் ம்.
1 லட்ச ரூபா நஷ்டம்னா 2 தடவை 3 தடவை அடிச்சுன்னு சொன்னால் என்ன செய்கிறது?
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது.
ம்
கண்ட்ரோலாக பார்க்கணும், கண்ணும் கருத்துமாக பார்க்கணும், எடுக்கணும்.
ம். இப்போ 40,000 புழுவுக்கு வந்து எவ்வளோ ஏக்கரில் நீங்கள் வந்து இந்த பட்டுப்பூச்சி குலை போட்டிருக்கீங்க?
இது வந்து 4 குழி நிலம், 1.75 குழி நிலம் ஒரு ஏக்கரு.
சரி சரி.
எவ்வளவு வருது? 4 குழிக்கு என்ன ஆச்சு?
1 குழினா 4 குழினா 8 7.5 ஏக்கர் வருதா?
7.5 ஏக்கர் எப்படி வரும்?
1.75ன்னா?
1.75 ஒரு ஏக்கர் 100 சென்டு
ம் ம் ம். 1.75 குழி தான் ஒரு ஏக்கரு.
ஏக்கரு.
ஆ.
நான் எவ்வளோ குழி போட்டிருக்கீங்க?
4 குழியா?
4 குழி, 4 குழி 4 64, 2.5 ஏக்கர்.
4 குழினா 2.5 ஏக்கரு.
2.5 ஏக்கர் வந்து 40,000 புழுவுக்கு 2.5 ஏக்கர் இது வேணும்.
ஏக்கர் கணக்கு. ஏக்கர் இது பத்தாது, தொடுத்து வச்சோம்னா பத்தாது.
பத்தாது இதேன்னு. ஆ.
பத்தாது.
அப்போ ஒரு 3 ஏக்கர் கணக்குக்கு போடணும் 40,000 புழுவுக்கு.
3 ஏக்கர் 4 ஏக்கர் போட்டோம்னு சொன்னால் விடாமல் பிரட்டிக்கிட்டே இருக்கலாம்.
ஆ.
தொடுத்து புழு வச்சு ஒரு 50 நாள் 60 நாள் கணக்கு ஆயிடுச்சு. இது வந்து தளிராக இருக்குது. இந்த பார்த்தீங்களா, இந்த தளிராக இருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த டைம் வந்து இதை ஒரு புழு
ஆ.
இதுக்கு மருந்து அடிக்க வேண்டியது இருக்குதா?
இருக்கு.
ஆ.
டானிக்குன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த டானிக்கையும் அதை 30 மில்லி 25 மில்லி இப்படி விட்டு கலந்து அடித்தோம்னு சொன்னால்
டானிக்கை வந்து தளர் எடுக்கிறதுக்கு டானிக்கு. ஆ ஆ.
இந்த புழு கட்டுப்படும்.
இது மோட்டில் அடிக்கணும், அங்கே அடிக்கணும், இதில் அடிக்கக்கூடாது.
ம்.
சரி சரி சரி.
ஆரம்ப ஸ்டேஜில் அடிச்சிடணும்.
அடிக்கணும்.
ஆரம்பத்தில் அடித்தாக்கா நல்லாயிருக்கும்.
இதுக்கு டானிக்கை மட்டும்தான் அடிக்கணும்.
ஆ.
டானிக்கை மட்டும் அங்கே கொடுக்கணும். மருந்து கொடுத்தோம்னு சொன்னால் புழு இதாயிரும், புழு டெத்தாயிரும்.
சரிண்ணே சரி.
அந்த மோட்டில் அடிச்சிட்டோம்னு சொன்னால் அதில் இருக்க முட்டை கிட்ட பூராமே உடஞ்சி அந்த பூச்சியை காலி ஆயிரும்.
ஆ ஆ. காலி.
அதே பிரச்சனை.
ரெண்டுமே.
இன்னும் இந்த சீசனுக்கு தான் எப்படி இருக்கேன், அடுத்த சீசனுக்கு இதே மாதிரி இருக்குது.
ஆ ஆ.
இதே மாதிரி தளிராக நல்லா இருக்குது.
நல்லா.
கோடையில் தான் நல்லாயிருக்கும். குளிர் அடிக்கிறதுனால அந்த இதுக்கு புழு.
ஆமாம், பனிக்கு இதுக்கு கொஞ்சம் இந்த மாறுபடும்.
ஆ ஆ.
மற்ற நேரம் நல்லா இருக்கும்.
சரி.
இதில் வந்து 2 ரகம் இருக்குது.
ம்.
இது வந்து MR2 ரகம், அது வந்து V1ன்னு ஒரு ரகம்.
ம் ம் ம். இதுலேயே 2 ரகம்.
ஆமாம், நிறையா ரகம் இருக்குது, நிறையா ரகம் இருக்குது.
ம்.
இங்கே போட்டிருக்க 2 ரகம் இருக்குது. ம்.
சரிங்கண்ணே, மிக்க நன்றி. உங்கள் நேரத்தை செலவிட்டதுக்கு மிக்க மிக்க நன்றி.
நேரத்தை.